வணக்கம் Goodreturns நேயர்களே. Tamilnadu டில் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை பவர் கட். இப்போ நீங்கள் அந்த பவர் கட்டை விடுங்க, கரண்ட் பில்லை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உலகம் மாசுபடுவதற்கு ஒரு மிக பெரும் காரணமாக இருப்பது மின் உற்பத்தி. ஒரு பக்கம் சுற்றுச்சூழலை நாம் அழித்து கொண்டு வரும் நிலையில், மறுபுறம் மின்சார தேவை ஒவ்வொரு நாளும் Tamilnadu டிலும் சரி ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சரி தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த மாறுபட்ட நிலையை நாம் முழுமையாக ஈடு செய்ய முடியாவிட்டாலும் இதற்கான முயற்சியில் இறங்குவது தற்போது மிகவும் அவசியம். இத்தகைய சூழ்நிலையிலாவது நாம் சற்று விழித்து கொண்டு தொழில்நுட்பம் மற்றும் பிற முயற்சிகள் மூலம் சரி செய்ய வேண்டும் என்பதை ஆராய வேண்டும். நம்முடைய தினசரி மின்சார பயன்பாட்டை அதிக அளவில் குறைப்பதன் மூலம் நாட்டின் சுற்றுச்சூழல் மட்டும் அல்லாமல் மின்சாரத்தை சேமிக்கும் புதிய வழிகளை கண்டறிய வித்திட முடியும். இந்நிலையில் நம் வீட்டில் எப்படியெல்லாம் மின்சாரத்தை எளிதாக சேமிக்க முடியும் என்பதையே நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். இதனால் கரண்ட் பில்லை பாதியாக கூட நாம் குறைக்க முடியும். முடிந்தவரை வீட்டில் அல்லது அலுவலகத்தில் உள்ள ஏசி, கணினி மற்றும் பிரிண்டர்கள் போன்ற மின்சாரத்தை அதிகம் உறிஞ்சும் பொருட்களை உபயோகிப்பதை சரியான முறையில் அல்லது குறைந்த அளவில் பயன்படுத்துங்கள். அறைகளில் இயற்கையான வெளிச்சம் படுமாறு அமைத்திடுங்கள். உபயோகம் இல்லாத அறைகளின் ஜன்னல் மற்றும் கதவுகள் மூடி வையுங்கள். ஜன்னல்களை அடிக்கடி திறந்து புதிய காற்று வந்து செல்ல அனுமதியுங்கள். இதன் மூலம் நீங்கள் சக்தியை முப்பது சதவீதம் வரை சேமிக்க முடியும். சுவர்களில் பாதுகாப்பு பெயிண்டை பூசுவதால் சூரிய சக்தியை நன்கு பயன்படுத்த முடியும். குளிர்காற்றை தடுக்க பிளாஸ்டிக் உறைகள், கதவிடுக்குகளை மூடும் தடுப்பான்கள் போன்ற நாமாகவே செய்யக்கூடிய சில பொருட்களை பயன்படுத்துங்கள். ஓவர்ஹங்ஸ் மற்றும் ஆனிங்ஸ் போன்ற ஜன்னல் தடுப்பான்களை பயன்படுத்துவதன் மூலம் சூரிய ஒளி புகுவதை தடுத்தல் வீடு சூடாகாமல் மின்சார செலவை குறைக்கும். நீடித்துழைக்கும் ஜன்னல்கள், திரை சீலைகள் மற்றும் ஒளி தடுப்பு பிலிம்கள் ஆகியவை சூரிய ஒளி புகுவதை தடுத்து வீட்டுப் பொருட்களை பிற கதிர்களிலிருந்து பாதுகாக்கும். மின்சாரத்தை சேமிக்கும் உபகரணங்கள் மற்றும் கருவிகள் உங்களுக்கு மின்சார கட்டணத்தை குறைக்க பெருமளவில் உதவும். உங்களுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டால் இது போன்ற சேமிப்பு முறைகளை ஒவ்வொன்றாக தொடங்குங்கள். முதலில் எல்இடி பல்புகளை பயன்படுத்துங்கள். பின்னர் பெரிய மின்சார உபகரணங்களில் முயற்சி செய்யுங்கள். இவை மின்சார உபயோகத்தை எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை மிச்சப்படுத்தும். வீட்டின் தளத்திற்கு வெளிப்புறம் பூசப்படும் வீட்டின் பெயிண்ட் உள்ளே வெப்பத்தை குறைப்பதுடன் ஏசி உபயோகத்தை குறைக்கும். வீட்டில் உள்ள மறைப்பு துணிகள் மற்றும் சீலைகள் காற்றில் உலர விடும் வகையில் நீங்களே வடிவமைப்பதன் மூலம் வாஷிங் மிஷின் உபயோகம் குறையும். சமையல் செய்யும் போது பாத்திரங்களை மூடி செய்வதன் மூலம் வெப்பம் வெளியேறாமல் சீக்கிரம் சமைக்க முடியும். இதன் மூலம் எரிசக்தியை அல்லது மின்சார எடுப்பாக இருந்தால் மின்சக்தியை சேமிக்க முடியும். வீட்டிலேயே அதிகம் மின்சாரம் உறிஞ்சுவது ஹீட்டர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? துணி துவைக்க, பாத்திரம் துலக்க, கார் கழுவ மற்றும் தரையை துடைக்க சுடு தண்ணீர் வேண்டாமே, சாதாரண தண்ணீரே போதுமே. இதனால் ஹீட்டர் பயன்பாடு குறைந்து நிறைய சேமிக்க முடியும். கண்டிப்பாக இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்.
மேலும் இது போன்ற தகவல்களை நீங்கள் பெற Tamil dot Goodreturns dot in என்ற இணையதளத்தை பார்க்கவும்.